அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு ஆறாம் வகுப்புக்குரிய பாடம் மூன்றாம் பருவத்தில் உள்ள ஒரு கணக்கை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 5 3/7 தகா பின்னமாக மாற்றுக அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் கலப்பு பின்னத்தில் கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து என்ன பின்னமாக மாற்ற வேண்டும்? தகா பின்னமாக மாற்ற வேண்டும். இப்போ கொடுக்கப்பட்ட கணக்கு 5 3/7, இது கலப்பு பின்னம். இதை தகா பின்னமாக மாற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றுறதுக்கு என்ன ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு நம்ம எழுத போகிறோம். அதை வச்சுக்கிட்டு தான் இந்த கணக்கை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம மாற்றி அமைச்சிடலாம். இப்போ பாருங்கள், தகா பின்னம் ஈக்குவல் டு இது என்னது? முழு எண் பகுதி. அப்போ முழு எண் பெருக்கல் முழு எண்ணை பகுதியால் பெருக்கணும். அப்போ பகுதி முழு எண் இன்ட்டு பகுதி, அதோட தொகுதியை வச்சு என்ன செய்யணும்? கூட்டணும். ப்ளஸ் தொகுதி. முழு எண் பகுதியை எதால் பெருக்கிறோம்? முழு எண்ணையும் பகுதியும் பெருக்கி தொகுதியை வைத்து கூட்டி தொகுதியில இட வேண்டும். டிவைடட் பை கீழே வந்து தொகுதி வந்து என்ன வரும்? கீழே வந்து பகுதி, பகுதியில் என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே எழுதிக்க வேண்டியதான். இந்த ஃபார்முலா வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இந்த கணக்கை எளிதாக தகா பின்னம், கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றலாம். என்ன ஃபார்முலா எழுதியிருக்கேன் பாருங்க. முழு எண் பெருக்கல் பகுதி, முழு எண்ணை பகுதியால் பெருக்கி தொகுதியை வச்சு கூட்டி தொகுதியில் எழுதிடணும். பகுதியை வந்து அப்படியே எழுதிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட கணக்கு முழு எண் என்னது? 5. அப்போ 5 பெருக்கல் பகுதி இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 7ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ 5 பெருக்கல் 7 அப்புறம் ப்ளஸ்ஸு அப்புறம் தொகுதி, தொகுதிங்கிறது 3ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தொகுதியில் அப்படியே எழுதிடுறோம். பகுதி என்பது 7 தான், அது மாறாது. இப்போ வந்து பெருக்கி நம்ம போட வேண்டியதான். 7 35 ப்ளஸ் 3 டிவைடட் பை 7. அப்போ 35 3 கூட்டினால் வரக்கூடிய விடை 38/7. அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஆன்சர் என்னது? 38/7. 5/5 3/7ஓட தகா பின்னம் என்ன அப்படின்னா 38/7 அப்படிங்கிற விடையை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா எளிதாக இந்த கணக்கை செய்யலாம். புரிஞ்சிருச்சுங்களா?